வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து நூற்றி எண்பத்தி எட்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாண்டியன் அறிவுடை நம்பி என்பவரால் பாடப்பட்டது. இந்த அறிவுடை நம்பி ஒரு அரசன். அந்த அரசனால் பாடப்பட்டதான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பார்த்தா குழந்தை செல்வத்தை பற்றி பேசுது. ஒருத்தருக்கு எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அந்த பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னா அது உண்மையாலுமே சிறந்த செல்வம் அல்ல. வள்ளுவர் கூட திருக்குறளில் குறிப்பிடுவார், குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு. அப்போ அந்த பிள்ளை செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் பலரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று, எல்லா காலகட்டத்திலையுமே தான். ஆனால் இன்றைக்கி அந்த அந்த இயல்பாகவே அந்த குழந்தை பேறு அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய ஒரு நிலைமையை நம்மளால் பார்க்க முடியுது. வேறு செல்வங்கள் என்ன செல்வங்கள் வச்சுருந்தாலும் கூட அது உண்மையாலுமே அது செல்வமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நமக்கு அந்த குழந்தை இருக்கணும், அந்த பிள்ளை செல்வம், அதுதான் மக்கள் செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது தேவை அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய ஒரு பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல். பாடலை பாருங்கள். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வர் ஆயினும் இடைப்பட குறு குறு நடந்து சிறு கை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழு நாளே. அதாவது படைப்பு, அதாவது நிறைய படைக்கிறது, நிறைய அறுசுவை உணவுகளும் படைத்து அறுசுவைகளால் உணவை தயார் பண்ணி அப்படிப்பட்ட பல பல படைப்புகளை படைத்து பலரோடு சேர்ந்து சாப்பிடுவாங்க ஒரே நேரத்தில். அவ்வளோ வசதி அவங்களுக்கு, ஒருத்தருக்கு அப்படி வச்சுக்கோங்களேன். பல படைப்புகளை படைத்து பல விதமான, அதாவது அறுசுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, காரம், இந்த மாதிரி எல்லாமே இந்த ஆறு சுவைகளும் கலந்த மாதிரி ஒரு உணவு, அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பலவற்றையும் படைத்து உருவாக்கி பலரோடு சேர்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு உடைப்பெறும் செல்வர், மிகப்பெரிய செல்வராக இருந்தாலும் இடைப்பட குறு குறு நடந்து சிறுக்கை நீட்டி, அதாவது அதாவது பலவற்றையும் படைத்து பலரோடு அமர்ந்த உண்ணக்கூடிய உடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும் செல்வம் பெற்றவராக இருந்தாலும் கூட மெல்ல மெல்ல குறு குறுன்னு நடந்து சென்று, குறு குறுன்னு அந்த குழந்தைங்க நடக்கும் இல்லையா, அந்த இடைப்படனா நம்ம இடையில நம்ம சாப்பிடும்போது குறு குறுன்னு நடந்துட்டு போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், சிறு கை நீட்டி தன்னுடைய சின்ன கையை நீட்டும், இட்டும் தொட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அந்த சாப்பாடு ஒரு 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 களத்தில் கொடுத்துருப்போம், ஒரு பாத்திரத்தில் கொடுத்துருப்போம், அது உண்கலம்னு சொல்லலாம். அந்த பாத்திரத்தில் நெய்யுடைய அடிச்சல் இருக்கும், நெய் போட்ட சாப்பாடு.
அந்த சாப்பாட்டை என்ன பண்ணும் அந்த குழந்தை அப்படியே போட்டு உழப்பும். அப்போ அந்த உண்கலத்தில் அந்த நெய்யுடைய சோத்தில் அந்த கையாலேயே என்ன பண்ணுமா, அப்படியே பெ பிசையும். அதுக்கப்புறம் பெற்றோரை போய் கட்டி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வாயால் கவ்வும், கையில் அப்படியே தொலாவும். தன் அப்புறம் என்ன பண்ணும், தன் உடம்பு மேலே எல்லாம் அந்த சாப்பாட்டை செதறிக்கும். அந்த குறும்புகளால் உணவு வந்து வீணாக போகுது அப்படிங்கிற நினைப்பே நமக்கு இருக்காது. அதையவே மயக்கிடும் அந்த குழந்தை. மயக்கி அந்த பெற்றவர்கள் இருக்கும் இல்லையா, அந்த பெற்றவர்கள் அப்படியே அப்படியே மகிழ்ச்சியால் மகிழச் செய்யும். அப்படிப்பட்ட அந்த பிள்ளை இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்கள் எல்லாமே பயனில்லாத நாட்கள் தான். இதுதான் உண்மையாலுமே செல்வம். மீதி செல்வமெல்லாம் இருந்தாலும் இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய நாள் அப்படிங்கிறது தேவையில்லாத நாள். அது மேலே வாழ்ந்து எந்த ஒரு பயனும் இல்லாத நாள் தான். அப்போது அந்த பிள்ளை செல்வம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்பவுமே முக்கியமானது. அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. இன்றைக்கும் சொல்லுவாங்க, நான் குழந்தை இல்லைன்னா நாங்கள் எதுக்காகங்க வாழ போகிறோம், என் பிள்ளைக்காகத்தாங்க சம்பாதிக்கிறோம், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். அப்போது இந்த உலகத்திலேயே சிறந்த செல்வம் எது அப்படின்னு கேட்டால் அந்த பொருட்செல்வம் கிடையாது, அந்த பிள்ளை செல்வம் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் நமக்கு புரிய வைக்கிறார். அப்போ அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை மேலேயும் கீழே இறச்சிக்கிட்டு உழப்பிக்கிட்டு அப்படியே பெற்றோரை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துக்கிட்டு அந்த சாப்பாட்டை இறச்சிக்கிட்டு அந்த குழந்தை வந்து சாப்பிடும் இல்லையா, அதுதான் உண்மையாலுமே மகிழ்ச்சி, அதுதான் உண்மையாலுமே செல்வம். அப்படிப்பட்ட அந்த ஒரு செல்வம் கிடைக்கல அப்படின்னா, அந்த பிள்ளை செல்வம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாளெல்லாம் பயனில்லாத நாட்கள், எந்த ஒரு பயனுமே இல்லை, நம்ம வாழ்வதே வீண் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. பாருங்க, படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெரும் செல்வர் ஆயினும் இடைப்பட குறு குறு நடந்து சிறு கை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு. நம்மளை அப்படியே மயக்க வச்சிடும் அந்த குழந்தை. அப்படிப்பட்ட அந்த அதுக்கு சேட்டை பண்ணுதுன்னு நமக்கு தோணாது. அப்படிப்பட்ட பிள்ளை இல்லோருக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. நம்ம வாழக்கூடிய நாளில் அந்த பிள்ளை செல்வம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்கள் பயனற்ற நாட்கள் தான். அதனால் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்போது பிள்ளை செல்வம் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த செல்வம். அந்த பிள்ளை செல்வத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அந்த பிள்ளை செல்வத்தை அது பிள்ளை செய்யக்கூடிய அந்த செயல்களை பார்த்து ரசிப்பது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடல் உணர்த்துது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா நீங்கள் எனக்கு அந்த காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.